ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கினுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய carbohydrate, vitamin C, vitamin B1, B6, calcium, magnesium, phosphorus, potash, sodium இவ்வளோ நிறைஞ்சிருக்கு. இது மெடிசினல் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கண் பார்வைக்கும் அதிகரிக்க தன்மை இது உடையது. இந்த கிழங்கு வேக வச்சு நம்ம சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கிற குடல் புழுக்களும் அழிஞ்சிரும். இது ஞாபக சக்தியை அதிகரிக்கும், ஞாபக மறதியை குறைக்கும். இரத்த சிகப்பணுக்கள் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இரத்த சிகப்பணுக்களை இன்க்ரீஸ் செஞ்சு உடலில் இருக்கிற எல்லா பார்ட்ஸ்க்கும் ஆக்சிஜனை அதிகமாக அனுப்புகிற வேலையை செய்யும். இன்றைக்கி நாம் இந்த கிழங்கு சிப்ஸை கட்டார் முட்டார்னு இல்லாமல் அப்படி கையில் உடைச்சா ஈஸியாக உடையிற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், தோலை உரித்து ஒரே ஒரு கொதி தான், ஒரு கொதி தான் கொதிச்சுது. கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த கிழங்க தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் உணர்ந்தோடனே அது சூடு ஆறுனாலே நமக்கு போதும். அடுத்து நம்ம சிப்ஸு சீவுற கட்டையில் இதை செதுக்க வேண்டியதுதான். இது ஒரு கொதி உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு இப்போ நீங்கள் சிப்ஸு சீவுற கட்டையில் சீவி போடும்பொழுது இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஒரு கட்டார் முட்டார்னு இல்லாமல் அப்படியே உடச்சா தொண்டையில் போய் குத்திக்கிற மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் கிழங்கு சிப்ஸுனாவே இந்த மாதிரி பேட்டர்னில் தான் நீங்கள் செய்வீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இது அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. இது நான் எப்போ சிப்ஸு செஞ்சாலும் இந்த பேட்டர்னில் தான் நாங்கள் செய்வோம். குழந்தைங்களுக்கு தைரியமாக நம்ம கொடுக்கலாம். ஐயோ குழந்தைங்களுக்கு போய் குத்திக்குமோ, ஏன்னா அதாவது ஒரு 2 வயசு 1.5 வயசுலேருந்து ஒரு 5 வயசு குழந்தை வரைக்கும் நம்ம பயப்படலாம். கொஞ்சம் அப்புறம் 6-7 வயசெல்லாம் கொஞ்சம் அப்படியெல்லாம் முழுங்க மாட்டானுங்க, ஒன்றும் பாதியமாக மென்று. இப்போ பாருங்களேன், இந்த சிப்ஸு இந்த மாதிரி போட்டு நம்ம சாப்பிடும் பொழுது டேஸ்ட் அதில் உப்பு தன்மையும் ஏறி இருக்கும். ரொம்ப கடினமாக இருக்காது. லைட்டாக ஒரு கொதி கொதிச்சிட்டதுனால மேலே இருக்கிற அந்த கிழங்கு மேலே உப்பெல்லாம் இறங்கி கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டேஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னென்னா ஒத்த ஒத்தையாக எடுத்து போட்டு நான் பொரிச்சிக்கிறோம். அள்ளி அப்படியே கொட்டிடக்கூடாது, அப்படியே கொட்டிட்டா அது ஒட்டிக்கும். அதனால தான் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு செஞ்சு பொரிச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அப்படியே தானாக பிரிஞ்சிடும், ஒன்றும் ஒட்டாது.
ஒன்றோடு
அப்படியே பாருங்கள், எண்ணெய் சலசலப்பு இருக்குது பாருங்கள், குறைஞ்சிருச்சு. சிப்ஸ் எல்லாமே வெந்துருச்சு பாருங்கள், நிறம் அப்படியே லைட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ அரிச்சு எடுத்துடலாம்.
பாருங்கள், ஒன்று கூட நிறம் அதிகமாக கூட ஒன்று செவக்கலை ஒன்று கருக்கலை, எல்லாம் ஒரே ஈவனாக இருக்குது பாருங்கள் நிறம். எண்ணெயும் உறிஞ்சிருக்காது, அப்படியே ட்ரையாக இருக்கும் பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும் பாருங்கள். இது நம்ம வேக வச்சு செதுக்கிறதுக்கும் பச்சையாக செதுக்கிறதுக்கும் நல்லாவே வித்தியாசம் தெரியும். கிழங்கு பாருங்கள், ஒரு சின்ன பிட்டு கூட வேஸ்ட் ஆகாது. நம்ம பச்சை கிழங்கு எப்படி செதுக்கிறோமோ அது மாதிரியே தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் நமக்கு செதுக்கிறதுக்கு. பாருங்கள், செகண்ட் டைமும் செதுக்கி காட்டுறேன். ஒரு சின்ன பிட்டு கூட வேஸ்ட் ஆகாது. லாஸ்ட் வரைக்கும் நம்ம செதுக்கிடலாம். பாருங்கள், திருப்பியுமே அதே மாதிரி எண்ணெயில் போடுறோம். எண்ணெயில் அதே மாதிரியே பொரிச்சு எடுத்தால் தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஏன்னா கொஞ்சம் எடுத்து தனியாக போட்டால் ஈஸியாக இருக்கும். செதுக்கிட்டு ஒரு பிளேட்டில் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அப்படியே திருப்பி போட்டு பொரித்து எடுக்கிற வேலை தான். அது மாதிரி வேகிற டைமிங்கும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். நமக்கு சேவ் ஆகும். பச்சையாக போடுறத விட லைட்டாக ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு கிழங்கு சிப்ஸை செதுக்கி போடும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அனல் வந்து மீடியமாகவே வச்சு பொரித்து எடுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமும் வச்சுக்க வேணாம், ரொம்ப லோ ஃப்ளேமும் வச்சுக்க வேண்டாம். மீடியமாகவே கிழங்கு பொரியிற அளவுக்கு ஹீட்டு கொடுத்தா போதும். ஆனால் எல்லா கிழங்கும் ஒரே நிறமாக இருக்கும். ஒரு சிப்ஸு கூட எந்த ஒரு சிப்ஸு கூட கலர் எக்ஸஸாக போகாது, ஒரே அளவு இருக்கும். ஒன்று செவந்துருச்சு ஒன்று கருகிருச்சுன்னெலாம் இருக்காது, ஒரே மாதிரி இருக்கும். சிப்ஸை பார்த்தாலும் ஆசையாக இருக்கும், ஒன்றை பார்த்த மாதிரி இருக்கும். இதை கையில் எடுத்து உடச்சி பாருங்கள், ஈஸியாக உடையும். தைரியமாக இப்போ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கொஞ்சம் மெனக்கட்டி இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் மெனக்கடுற வேலை தான் இது. கொஞ்சம் பாருங்கள், பொரித்து எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண சாம்பார் மிளகாய் தூள் தான். உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், இது மூணையும் ஒன்றா இணைச்சி கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம சிப்ஸ் மேலே தூவி விட்டோன்னா அது சிப்ஸு சூடாக இருக்கும் பொழுதே நம்ம இந்த வேலையை செஞ்சிடணும். ஆறின பின்னாடி நம்ம மிளகாத்தூள் போட்டு தூவுறது அது அவ்வளோ அழகாக நல்லா ஒட்டாது உங்களுக்கு. பொரிச்சு எடுத்த உடனே இந்த வேலையை நம்ம செஞ்சிடணும். ஆறின பின்னாடி செஞ்சால் அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் மாதிரி பெப்பர் போட்டுறனாலும் போட்டுக்கலாம், இல்லை மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் உண்டுன்னு சாப்பிட்றவங்க இந்த 2 ஸ்பூன் மிளகாத்தூளுமே தூவி சாப்பிட்டுக்கலாம். இல்லை எனக்கு மீடியமாக வேணுன்றது லைட்டாகவும் போட்டுக்கலாம். இதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவை அதிகமாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
இது என்னென்னா, சிறுநீரக பிரச்சனை இருக்கவங்க, கல்லீரல் பிரச்சனை, பக்கவாதம் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்டவங்களும் இதை சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். சுகர் பேஷண்ட்டு கொஞ்சம் கச்சிதமாக எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் 2 பீஸ் சாப்பிட்லாம். ஆனால் இது எப்பயுமே இதை நிரந்தரமாக கிழங்கே அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு கணையத்தில் கல் உற்பத்தி ஆகிரும். இது வந்து அதிகமாக கேரளா சைடில் தான் kappakizhanguன்னு சொல்லுவாங்க. நிறைய கிழங்கு சாப்பிட்றவங்களுக்கு இந்த கணையத்தில் கல் உருவாகிற பிரச்சனை ஏற்படும். நம்ம ரேராக எப்பயாவது அந்த சீசன் டைமில் சாப்பிட்றவங்களுக்கு எதுவும் பண்ணாது. இந்த மாதிரி சிப்ஸு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் திருப்பி இதை விடவே மாட்டீங்க. இதே மாதிரி தான் பொரித்து சாப்பிடுவீங்க. Thank you for வாட்சிங்.